சிம்மராசியை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக தொழிலில் பெரிய ஏற்றம், எந்த தொழிலாக இருந்தாலும் சரி பெரிய ஏற்றம். அரசாங்கம், அரசியல், அரசு துறை, அதை தவிர அந்த சப்கான்ட்ராக்ட்ஸ் எடுத்து கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் அதெல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உங்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய ஸ்டாஃப் எல்லாம் வந்து ஒழுங்காக உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்க, பிரச்சனை வரும், ஸ்டாஃப் மூலியமாக பிரச்சனை வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சில தொல்லைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு சுப செலவுகள் வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், திருமணம் ஆனவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் கேது இருக்கிறதுனால. அதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலியமாக திடீர் சொத்துக்கள் வர்றதும், தந்தையின் மூலியமாக தொழிலுக்காக அவர் மூலதனம் போடுவதற்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தூக்கம் பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துங்க. ஏன்னா இந்த மாத கடைசியில் பார்த்தாலேயானால் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்க போகிறாங்க. அதனால் உடல் நலத்தில் நிச்சய பின்னடைவு இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சொந்த தொழிலில் பெரிய ஏற்ற ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடுகள் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக.